Ramadan நோன்பு வந்துட்டாலே குறிப்பாக மாலை நேரங்களில், நோன்பு திறக்கும் நேரங்களில் ஒவ்வொரு கடையும் களை கட்டும். குறிப்பாக ஸ்நாக்ஸு, ஜூஸு இப்படி எல்லாம் வாங்குறதுக்கு எல்லா ஊர்கள்லையுமே கடைகள் களை கட்டும். அது மாதிரி தான் அதிராம்பட்டினமும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி கடைத்தெரு இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் போகலை, அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குங்கிறதுனால எங்கள் ஊர் பெரிய ஜும்மா பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாடா கடை, பல காலமாக பல ஆண்டுகளாக அங்கே வாடா சுட்டு விற்கக்கூடிய ஒரு கடைக்கு போனேன். அங்கே அவங்க வாடா எப்படி சுடுறாங்க, எப்படி விற்கிறாங்கங்கிற சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஸ்மால் வீடியோவாக எடுத்துருக்கிறேன், பாருங்கள். வாடா போகலாமா போட்டுட்டு இருக்கிறீங்கன்னா எவ்வளோ வாடா?
7 ரூபாம்மா.
7 ரூபா. வாடாக்கு என்னென்ன மாவெல்லாம் போட்டிருங்க?
பச்சரிசி மாவு, மைதா மாவு,
பச்சரிசி மாவு, மைதா மாவு. இந்த களியா இதில் எப்படி செய்கிறது?
வெங்காயம், தேங்காய், மசாலா.
மசாலா, அவ்வளோதான். இறால் மேலே.
ஆமாம்.
நம்ம ஊர் அதிராம்பட்டினம் வாடா தான் ஃபேமஸு கூட.